அம்மாடி, கடை அம்மா பளபளப்பா இருக்குது பாரு. எங்கேருந்து தான் உங்களுக்குலாம் அம்மா காசு வருமோ தெரியல. நம்மக்கிட்டே காசெல்லாம் ஒரு துணிக்கு 100 ரூபான்னு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை போட்டு கடையை நல்லா பளபளப்பா ஏசியெல்லாம் போட்டு வச்சிருக்கானுவோ.
பாட்டி, நல்லா வெயிலுக்கு ரொம்ப சூடா வெளியே நாம நடந்து வந்தோம். இங்க ஒரே குளு குளு குளுன்னு இருக்கு.
ஐ, எவ்வளோ துணி இருக்கு பாருங்களேன் பாட்டி. இவ்வளோ பொருள் இருக்கு, இவ்வளோ துணி இருக்கு. அப்பா, கலர் கலரா நிறையா புது புது டிசைன்லலாம் வந்திருக்கு துணிலாம். சரி சரி, பேசிட்டே இருக்க வேணாம், மணி ஆகுது. எந்த பக்கம் அந்த நமக்கு குட்டீஸ்க்குலாம் எந்த பக்கம் துணி இருக்குன்னு தெரியலையே. கடை வேற அம்மா பெருசு வச்சிருக்கானுவோ, எந்த பக்கம் எந்த செக்ஷன் இருக்குன்னு தெரியல. எங்க யாரையாவது எதாவது கேட்கலாம் பார்த்தா எவனையும் காணோம். அங்கங்க நிப்பானுவோ ஒவ்வொரு துணி செக்ஷனுக்கும். யாரையும் சொல்றது கூட ஆளை காணாமே. என்ன இது கடை? ஏய், நில்லுங்கடி, எங்கடி போறீங்க? இங்க மாதிரி எங்கேயா போட்டீங்கன்னா உங்களை தேட முடியாதுடி என்னால. அப்புறம் உங்க அப்பா அம்மாக்கெல்லாம் எவன் பதில் சொல்றது? நில்லுங்கடி. பாட்டி, நான் பார்த்துட்டேன். எங்களுக்கான துணிலாம் அந்த பக்கம் தான் இருக்கு. அங்க ஒருத்தவங்க நிக்கிறாங்க பாருங்க, அங்கதான் இருக்கு துணிலாம். நான் பார்த்துட்டேன், வாங்க வாங்க. இன்னாடி அம்மா இது? துணி கடைக்கு முன்ன பின்ன வந்திருக்கேன் நான், எனக்கே தெரியல, இந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருக்குதே. என்ன அம்மா அப்பா கூட வந்திருக்கீங்களா அந்த கடைக்கு முன்ன பின்ன?
ஆமா பாட்டி, நாங்க வந்திருக்கிறோம். எனக்கு தெரியும் இந்த கடைய பத்தி. வாங்க வாங்க, நான் கூப்பிட்டுட்டு போறேன்.
என்னது இது? அங்க ஒரு மூணு பேர் வராங்க. ஒரு அம்மா, ரெண்டு பசங்க வராங்க. வழி தெரியாம திரிஞ்சு கிடக்குறாங்களா தெரியல. அம்மா, அங்க வாங்கம்மா. இந்த செக்ஷன் தான் பசங்களுக்கு, இங்க வாம்மா. என்னப்பா இங்க நிக்கிறேன்? நாங்க அங்க வழி தெரியாம தானேப்பா நிக்கிறோம். அங்க வந்து எங்களை கூப்பிட்டுட்டு வரலாம்ல. பசங்களுக்குலாம் அங்க தான் துணி இருக்குனே. தெரியாம தானே முழிச்சு கிடக்குறோம் நாங்க. ஆ, சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த பக்கம் வந்தா என்னப்பா? அட இல்லம்மா, நான் வரலாம் தாம்மா பார்த்தேன். சரி, அப்புறம் நீங்க வேற ஏதாவது உங்களுக்கு ஏதாவது துணி எடுக்க போறீங்களோ, அந்த பக்கம் போறீங்களோன்னு பார்த்தேன். அப்புறம் பசங்க திரிஞ்சதெல்லாம் பார்த்தேன், இங்கே தான் வருதுங்கன்னு. அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. சரி, வாங்க வாங்க. என்ன இப்போ துணி வேணும் சொல்லுங்க. பசங்களுக்கு புது புது துணிலாம் வந்திருக்குமா, சொல்லுமா. ஆ, புது புது துணிலாம் இருக்குன்னு சொல்லிங்க, விலை தான் ஜாஸ்தியா போடுவீங்க. விலையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிலாம் போட மாட்டீங்களே நீங்க.
கடை விலையெல்லாம் பார்க்காதம்மா, வாங்கிக்கம்மா. உங்களுக்கு என்ன பிப்ரவரி மாசம் தள்ளுபடி போடுறோம்மா, வாங்கிக்கோ. ஏன் அதெல்லாம் பார்த்துன்னு விலைலாம் அதிகமாக போடுவேன்னு கவலைப்படுறீங்க? எங்கள் கடையெல்லாம் எல்லா மாதத்துக்கும் ஆடி தள்ளுபடி மட்டும் இல்லை, ஜனவரி தள்ளுபடி, மார்ச் தள்ளுபடி, மே, ஜூன், ஏப்ரல் எல்லா மாதத்துக்கும் ஒவ்வொரு தள்ளுபடி போடுவோம்மா. அதில் பிப்ரவரி மாதம் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான தள்ளுபடி போடுவோம். என்ன விலைலாம் கம்மியாக போடுவோம். ஏன்னா அந்த மாதம் கம்மியான நாள்ல, அதனால் கம்மியான விலை போடுவோம் துணிக்கெல்லாம். நீங்கள் கரெக்டாக இந்த மாதத்தில் வந்துக்கிறீங்கம்மா. சொல்லுங்க, உங்களுக்கு எல்லா வீட்டுக்கு எல்லாருக்கும் துணி வாங்கின்னு போங்கம்மா. என்னப்பா காமெடி கிமெடிலாம் பண்ணிட்டு இருக்கிற? பிப்ரவரி மாசத்துக்கு கூடமா தள்ளுபடி போடுவாங்க? ஏன்பா நல்லா நான் பேசுறப்பா, நீ கடையில நல்லா முதலாளி பேச சொல்லிக்கிறாரு போல உன்ன. ஆமா சரிம்மா சரிம்மா, என்ன வேணும்னு சொல்லுமா சீக்கிரம். அப்புறம் ஓனர் பார்த்தாருன்னா என்ன பேசிட்டே இருக்கிற, என்ன ஒண்ணு வேலை செய்யற மாதிரி தெரியலன்னுவாரு. சீக்கிரம் என்ன வேணும் துணி சொல்லுமா. அதை வேற வந்துக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்னன்னு பார்த்து சொல்லி கொடுக்கணும். என்ன நீங்க சொல்லுமா, என்னம்மா வேணும்? அடியே ஐசு, உனக்கு என்ன துணி வேணும்? பாரு அம்மா துணி இருக்கு பாரு, விலையெல்லாம் பார்க்காத, சொல்லு சீக்கிரம் சொல்லு. உனக்கு பாட்டி என்ன துணி வேணாலும் நான் வாங்கி தருவோம், சொல்லு என்ன?
பாட்டி எனக்கு அதோ பாருங்க, ஒரு நீல கலர் சட்டையும் கீழே ரோஸ் கலர்ல இருக்கு பாருங்க பாவாடை மாதிரி, அந்த துணி தான் வேணும் எனக்கு. புதுசா இருக்காது. அந்த கலர்ல எனக்கு துணி இல்ல தெரியுமா, அதை வாங்கி கொடுங்களா பாட்டி.
எது ஐசு? அது இந்த துணியா சொல்றேன்?
ஆமா பாட்டி, அந்த துணியை தான்.
ஆ சரி ஐசு. தம்பி, கடைக்கார தம்பி, அந்த துணி எவ்வளோப்பா? பாப்பா கேக்குது பாரு, எவ்வளோ அந்த துணியா? பார்த்து விலையை சொல்லு. ஆ அந்த துணியாம்மா, அது விலை 300 ரூபாம்மா அந்த துணி. என்னப்பா நீ துணியை கூட சரியா பார்க்கல, அதுக்குள்ள 300 ரூபாய் விலையை சொல்லிட்டேன். என்ன பார்த்து சொல்லுப்பா, எந்த துணி எடுத்தாலும் 300 ரூபா சொல்லுப்பா நீ. என்ன அந்த துணியை? அதில் ஒன்றும் அந்த அளவுக்கு எம்ப்ராய்டரி கூட பண்ணலை, ஒன்றும் டிசைன்லாம் கூட ஒன்றும் இல்லையா, அதுக்கு என்ன 300 ரூபா? ஒரு 200 ரூபா போடுப்பா. ஏமா நானா விலைய போடுறேன், ஓனர் தானமா விலைய போடுறாரு, என்ன கிட்ட கேட்குற? இப்போ அங்கே பில் செக்ஷனில் போய் கொடுங்கம்மா, நல்லா அதான் பார்த்து போடுவாங்க. உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே துணி எடுத்தால் பக்கெட் ஃப்ரீமா, பார்த்துக்கலாம் கொடுங்க. பக்கெட் ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு, அதுலேயே ஒரு 100 ரூபா வந்து கிடச்சிரும். என்ன ஏப்பா எங்கள் வீட்டில் பக்கெட்ல நிறைய கிடக்குதுப்பா, எனக்கு ஏப்பா பக்கெட்டு? துணி எடுக்க வந்தால் துணியை கொடுங்கப்பா. அதை விட்டு அதில் 50 50 ரூபா சேர்த்து நீங்கள் 100 ரூபா பக்கெட்டை 200 ரூபாய்க்கு விற்றுருங்க துணி கணக்கில் சேர்த்து. இந்த கணக்கெல்லாம் என்கிட்ட வேணாப்பா. உன் கடைக்கு எதுக்கு வந்துக்கிறோம் நாங்கள்? நல்ல விலையில தரமான பொருள் வாங்கிட்டு போகிறதுக்கு தான் உன் கடைக்கு வந்திருக்கோம். என்ன என்கிட்ட ஏமாத்தாத. சரி, உன்கிட்ட பேசி பிரயோஜனம், நீங்கள் வேலை செய்கிற தம்பி உன்கிட்ட ஏன் பேசுவானா? நான் போய் அங்கேயே பேசிக்கிறேன் ஓனர்கிட்டே. சரிப்பா, அந்த துணியை பேக் பண்ணி அங்கே செக்ஷனுக்கு கொண்டு வா. துணி பணம் கட்டுற இடத்துக்கு நான் பணத்தை கொண்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, நீங்க போங்கம்மா, நான் கொடுக்குறாங்க. ஆ சரி ஐசு, கிளம்புங்க போவோம். திரும்ப அங்கே பணம் கட்டுற இடத்துக்கு போவோம் வாங்க. பாட்டி, எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து தாங்களா? அது ஒரு எல்லோ கலர்ல ஒரு ட்ரெஸ் தொங்குதுல்ல, அந்த ட்ரெஸ்ஸும் எடுத்தாங்களா? என்ன வித்யா, உனக்குமா துணி வேணாம்? அவளுக்கு தானே பிறந்த நாள் நாளைக்கு, அவளுக்கு துணி எடுத்தா போதாதே, உனக்குமா துணி வேணாம்? சரி சும்மா கூட வரேன் நீன்னு வந்தேன், துணி கேட்குறே நீ. எதுவும் நான் காசு கூட எக்ஸ்ட்ரா கொண்டு வரல, உங்கள் அம்மா கிட்ட எதுவும் நான் வாங்கின்னு வரலையே துணிக்கு காசு. என்ன பண்ணுறது? இரு, அந்த தம்பிக்கிட்ட கேட்குறேன் எவ்வளோ வேலைன்னு. எப்பா அந்த துணி எவ்வளோப்பா? அந்த எல்லோ கலரில் இருக்குதே, மொத மஞ்சள் கலர் போட்டு இருக்குதே ஒரு கவுனு, அந்த பாப்பாவுக்கு வேணுமா? என்ன என்ன வேலை சொல்லு பார்க்கலாம். ஒரு 100 ரூபாயில முடிஞ்சிருமா அந்த துணியை? ஆ 100 ரூபாயா? அந்த துணி 150 ரூபாமா. என்னம்மா நீ எல்லாத்தையும் வேலை கம்மியாக கம்மியாக சொல்ற? என்னப்பா நீ நான் சொல்ல வேண்டிய டைலாக்லாம் நீ சொல்லு இருக்கிற. சரி, நீ ரெண்டுத்தையும் எடுத்துன்னு வந்து அங்கே கொடு, நீ நான் விலை பேசிக்கிறேன். அதில் ஒரு 100 ரூபாய் ஒரு 50 ரூபாய் நான் குறைச்சி வாங்கிக்கிறேன், நீ எடுத்துன்னு வந்து கொடு. சரிம்மா நான் கொடுத்துட்றேன், நீ எதையா பேசிக்கம்மா, போம்மா. அப்புறம் நாங்கள் போகலாமா? அவ்வளோதானா? மீதி செலவெல்லாம் உங்கள் அப்பா பார்த்துப்பாரு, வா. என்கிட்ட இருக்கிற காசு அவ்வளோதான்.
பாட்டி அங்க பாத்தீங்களா, ஷூ செருப்பு புதுசா இருக்கு, அதுல ஒரு செட்டு வாங்கி கொடுங்க எனக்கு. நாளைக்கு பிறந்த நாள் நான் புதுசா போடுவோம்ல.
ஆட என்ன ஐசு நீ, அதெல்லாம் உங்க அப்பா வந்து வாங்கி கொடுப்பாரு, வா. என்கிட்ட காசு இல்லை, அதெல்லாம் நீ அப்புறமா இன்னொரு நாள் வந்து அந்த துணிகள்லாம் வாங்கிக்கன்னா. இப்போ துணி எடுத்ததுக்கே காசு சரியா போச்சு, நீ வா போ வா. நிறைய கேட்டுக்க ரெண்டு பேரும். வித்யா, வித்யா எங்கடி வித்யாவை காணா? நீ மட்டும் தான் வர, நம்ம கூட தானே வந்தா வித்யா?
ஆமா பாட்டி, நம்ம கூட தான் வந்தா வித்யா. காணா வித்யாவ. வித்யா,
அடி பாவிங்களா, ரெண்டு பேரும் ஒன்னா தாண்டி வந்தீங்க, எங்கடி வித்யாவை காணா? ஐயோ ஐயோ, அவளை துறக்க எங்க போனாவ? வெளியே எனக்கு கடையை விட்டு போயிட்டாளா? கூட தானே வந்தாவா? ஐயோ அவ அம்மாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் தெரியலையே. அடே வித்யா கண்ணே, வித்யா கண்ணே எங்க இருக்க? அடே வித்யா எங்கடி போன? எங்கடே போன நீ? வித்யா அங்க வா, எங்க இருக்கிற?
வித்யா, வித்யா எங்க இருக்க நீ? பாட்டி தேடுறாங்க, வா, எங்க இருக்க?
ஏண்டி வித்யா, எங்கடி போன நீ? கூடவே தானே வந்த, எங்க போனா? ஏம்மா, இங்க என் கூட ஒரு சின்ன பொண்ணு வந்தாலே பாக்குறீங்களாம்மா? இவளை காணா.
வித்யா, வித்யா, எங்க இருக்கிற நீ? இங்க வா.
ஹலோ மேடம், மேடம் இங்க வாங்க. யாரை தேடுறீங்க சொல்லுங்க? யாரை தேடிட்டு இருக்கீங்க? நீ கடையில் அந்த பக்கம் இந்த பக்கமா தேடுறீங்க, யாரம்மா தேடுறீங்க? ஏம்மா, என் கூட என் பேத்தி ஒன்று வந்திருந்தாம்மா, அவளை தாம்மா தேடிட்டு இருக்கிறேன் நான். சின்ன பொண்ணு அவ, ஒன்றும் தெரியாது அவளுக்கு. என் கூட தான் வந்தா. என்ன பொருளை பார்த்தாலே தெரியல, எங்க போனான்னு தெரியலம்மா. என் கூட வந்த பொண்ணை பார்த்தீங்களாம்மா நீங்க? மேடம் மேடம் அழுவாதீங்க மேடம், அழுவாதீங்க, இருங்க. நான் மேலே போயிட்டு பார்க்கறேன். நான் மேலே மாடியெல்லாம் போய் பார்க்கறேன். நான் இருக்கிறேன் பாரு, அந்த பக்கம் கொஞ்சம் உட்காருங்கம்மா, நான் பார்க்கறேன். ஆ சரிம்மா சரிம்மா, கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டுன்னு வாங்கம்மா. அவங்க அம்மாவுக்கு நான் பதில் சொல்ல முடியாதும்மா. ஏண்டி பாத்தியாடி ஐசு வித்யாவ? தேடி பார்த்த நானும் காணோம். உனக்கு எங்க கிடைச்சாலா? மேல அந்த பக்கமா போய் பாருமா. இந்த போயிருக்காங்க துணிக்கடையில வேலை செய்யறவங்க, அவங்க கூட போய் பாருமா. மேடம், யார மேடம் தேடுறீங்க? சொல்லுங்க மேடம். ஏப்பா, என் கூட ஒரு பொண்ணு வந்தால, சின்ன பொண்ணு ஒருத்திய, ரெண்டு பொண்ணுங்களை இட்டுன்னு வந்தால நானு. அதுல சின்னதா ஒரு பொண்ணு இருந்தாலேம்மா, அவளை காணாம்பா, அதான் தேடிட்டு இருக்கேன் நானு. நீ எங்கேயோ பாத்தியாப்பா? வெளியே ஏதோ போனாலா ரோட்டு பக்கம் அந்த பக்கம் தான் நின்றுட்டு இருந்தீங்க நீங்க. மேடம், உங்க கூட ஒரு சின்ன பொண்ணு வந்தாங்களே, அவங்க தானே சொல்றீங்க? அவங்க எங்கேயும் போலாமா, அங்க எதிர்க்கதாம்மா நின்றுட்டு இருக்காங்க. அங்க ஒரு கடை இருக்கு, அங்க மேஜிக் காட்டுறாங்க, அதை பார்த்து நிக்கணும் இருக்கலாமா. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, அழுவாதீங்க, வாங்க. அங்க இட்டுன்னு போங்க, வாங்க. ஆ, என் பொண்ணு அங்கதான் இருக்கானப்பா. சந்தோஷம் சந்தோஷம்பா. நான் கூட காணாம எங்கன்னு தேடிங்க வந்தேன்பா நானு. இந்த வாரம் இரு, அவளை உதைக்கிறேன் பாரு நானு. கூட வாடினா போறா பாரு, இந்த வாரம் இருப்பா. ஐசே ஐசே, வித்யா அங்கதான்மா இருக்காமா. வா வா வா, அங்க போ வா.
பாட்டி, வித்யா கிடைச்சிட்டாளா? எங்க இருக்கிறா? எனக்கு கஷ்டமா இருக்கானாமா வித்யா?
இல்லம்மா இல்லம்மா, அங்கதான் இருக்காமா, வா போ வா.
ஆ, வித்யா பாப்பா இருக்காளா? ஆ, சந்தோஷம் சந்தோஷம். வாங்க, முதல்ல வீட்டுக்கு போவோம். எனக்கு வேற பயமா இருக்கு. வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம் சீக்கிரமா. வாங்க, துணியை எடுத்துக்கிட்டு போவோம்.